Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து TRB Tamil test question தான் வந்து பார்க்க போகிறோம். TRB exam படிக்கிறவங்களுக்கு 10th standard தமிழ்லேருந்து டெய்லி 20 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நேற்று வந்து இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நேற்று கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம். வேணுன்றவங்க வந்து செக் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எந்த கூற்று வந்து சரி அப்படின்றத கண்டுபிடிக்கணும். கூற்று 1, கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கூற்று 2, கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவராவார். இதில் எந்த கூற்று வந்து சரி? ஆன்சர் வந்து சி, ரெண்டு கூற்றுமே சரி. கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். இந்த தேரெழுந்தூர் வந்து சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கம்பர் வந்து இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவராக வந்து குறிப்பிடப்படுறார். ஸோ ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. ரெண்டாவது கொஸ்டின், தேம்பாவணியினுடைய பாட்டுடை தலைவர் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? Answer C, Susaiyappar. Third question, சாளரத்தின் கதவுகள் சட்டம் காற்றுடைக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? சாளரத்தின் கதவுகள் சட்டம் காற்றுடைக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சி, தீசோ வேணுகோபாலன். நாலாவது கொஸ்டின், ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி எது? கீழே இருக்க அந்த ரெண்டு பழமொழி, நாலு பழமொழியில் ஏழை பணக்காரன் வேறுபாட்டை அறியுமாறு வந்து எந்த பழமொழி வந்து அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, இருப்பவனுக்கு புளியேப்பம் இல்லாதவனுக்கு பசியேப்பம். எட்டாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? ரெண்டு கூற்று இருக்கு. கூற்று 1, ஜெயகாந்தன் ஞானபீட விருது, தாமரை திரு விருதுகளை வந்து வாங்கியுள்ளார். கூற்று 2, சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே காட்டியவர் வந்து ஜெயகாந்தன். இதில் எந்த கூற்று வந்து சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, இரண்டு கூற்றும் சரி. ஆறாவது கொஸ்டின், நாகூர் ரூமி 80களில் எந்த இதழில் எழுதத் தொடங்கினார்? நாகூர் ரூமி 80களில் எந்த இதழில் எழுதத் தொடங்கினார்? ஆன்சர் வந்து பி, கலையாளி என்ற இதழில். ஏழாவது கொஸ்டின், வீரமாமுனிவர் யாரை சந்திப்பதற்காக உருது மொழி வந்து கற்றார்? வீரமாமுனிவர் யாரை சந்திப்பதற்காக உருது மொழி கற்றார்?
ஆன்சர் பி சந்தா சாஹிப்பை. எட்டாவது கொஸ்டின், காய்மணி உய்மணி செய்மணி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? காய்மணி உய்மணி செய்மணி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வந்து பி வினைத்தொகை. ஒன்பதாவது கொஸ்டின், இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் கற்பனை குறிப்பை ஏற்றி கூறுவது எந்த வகை வந்து அணி எனப்படும்? இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது டேஸ் எனப்படும். ஆன்சர் வந்து பி தற்குறிப்பேற்ற அணி. பத்தாவது கொஸ்டின், கல்ச்சுரல் வேல்யூஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? கல்ச்சுரல் வேல்யூஸ் என்பதனுடைய தமிழ் சொல் என்ன? ஆன்சர் வந்து பி பன்னாட்டு விழுமியங்கள். 11வது கொஸ்டின், 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரெல்லையும் கொண்ட அகவர் பாக்களால் ஆன நூல் எது? 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரெல்லையும் கொண்ட அகவர் பாக்களால் ஆன நூல் எது? ஆன்சர் ஏ ஐங்குறுநூறு. 12வது கொஸ்டின், சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆய் ஆண்டிரன் பற்றி குறிப்பிட்டவர் யார்? சங்ககால வள்ளல்களில், அதாவது கடையேழு வள்ளல்களில் ஒருவரான ஆய் ஆண்டிரன் பற்றி குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் பி ஏணிச்சேரி முடமோசியார். 13வது கொஸ்டின், ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? ஆன்சர் பி பிரம்ம கமலம். 14வது கொஸ்டின், திருக்குறள் நாலடியாரில் இடம்பெற்றுள்ள பாவகை எது? திருக்குறள் நாலடியார் போன்ற நூல்கள் எந்த பாவகையில் வந்து இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வந்து பி வெண்பா. 15வது கொஸ்டின், ம.பொ.சியை சிவஞானி என்று அழைத்தவர் யார்? ம.பொ.சியை சிவஞானி என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் ஏ சரபையர் என்ற முதியவர். 16வது கொஸ்டின், தலைநகரை காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறக்கவும் முன் வந்தவர் யார்? தலைநகரை காப்பதற்காக தன் முதலமைச்சர் பதவியை துறக்கவும் முன் வந்தவர் யார்?
Answer A Rajaji. 17வது கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் 17வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நெகட்டிவ் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. தவறானது எது? அப்போ ஏதாவது 3 சரியாக இருக்கும், ஒன்று மட்டும் வந்து தவறாக இருக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என்பது உரைப்பாட்டு ஓட்டம். வாய்க்காலில் வரும் நீரை வயலுக்கு திருப்பி விடுவது மடை. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம். செய்யுளாகிய வயலில், செய்யுளாகிய வயலில், இந்த இடத்துல வயலை வந்து செய்யுள் சொல்லி சேர்த்து சொல்லியிருக்காங்க. செய்யுள் என்பது வயலோடு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. செய்யுளாகிய வயலில் பாய்ச்சுவது வந்து உரைப்பாட்டு மடை என சொல்லப்படுது. இந்த 4 ஆப்ஷனில் எது வந்து தவறானது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பார்த்தாலே தெரியுது எது தவறுனா ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறு. ஏன்னா உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என்று அழைக்கப்படுவது வந்து சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரம் தான் வந்து உரையிடையிடப்பட்ட பாட்டுடை செயல் என அழைக்கப்படுது. ஸோ உரைப்பாட்டு ஓட்டம் வந்தனால இதுதான் வந்து தவறானது. மீதி மூணும் சரி. வாய்க்காலில் வரும் நீரை வயலுக்கு திருப்புவதனுடைய அந்த பெயர் வந்து மடை. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம். நம்ம பேசுகின்ற அந்த பேச்சு வழக்கில் இருக்க அந்த மொழியினுடைய ஓட்டம் வந்து உரை. செயலாகிய வயலில் பாய்ச்சுவது உரைப்பாட்டு மடை. நீர் வயலில் பாய்ச்சுவது நீரை திருப்பி விடுவது மடை. அதே மாதிரி செயல் வயலில் அந்த வார்த்தைகளை பாய்ச்சுவது வந்து உரைப்பாட்டு மடை என அழைக்கப்படுது. ஸோ இதில் தவறான கூற்று வந்து ஆப்ஷன் ஏ வந்து தவறானது. 18வது கொஸ்டின், சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் வந்து உள்ளன? சிலப்பதிகாரத்தினுடைய மொத்த காதைகள் எத்தனை? ஆன்சர் வந்து டி 30 காதைகள். 19வது கொஸ்டின், அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற வரிகள் குறிப்பிடுவது எதனை? அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற வரிகள் எதை வந்து குறிப்பிடுது? தமிழையா, அறிவியலையா, கல்வியையா, இலக்கியத்தையா அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷினுக்குரிய சரியான ஆன்சர் என்னன்னா கல்வியை தான். அருளை பெருக்குவது கல்வி, அறிவை திருத்துவதும் கல்வி, மருளை அகற்றுவது இருளை அகற்றுவதும் கல்வி, மதிக்கும் தெருள் அதாவது நம்ம மற்றவங்க மதிக்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்கறதும் வந்து கல்வி தான். ஸோ கல்வி தான் வந்து இந்த கொஷினுக்குரிய ஆன்சர். அடுத்து 20வது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் வெளிப்படை விடைகள் எவை எவை? விடை வந்து 8 வகைப்படும். இதில் வெளிப்படை விடைகள் என்னென்ன அப்படின்றதான் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஸோ இது 8 விடைகள் தெரிஞ்சால் இதுக்கு ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர்ஸ் கொடுத்துடலாம். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, இது ரெண்டுமே வந்து வெளிப்படை விடைகள் என அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் 10th standard தமிழில் டிஆர்பி எக்ஸாமுக்குரிய டெஸ்ட் கொஷின்ஸ் 20 கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ரெண்டாவது வீடியோ. ஸோ கமெண்டில் வந்து இலக்கணம் வந்து கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இயல் வைஸாக வந்து நீங்கள் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இயல் வைஸாக டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இயல் வைஸாக உங்களுக்கான லைன் பை லைன் கொஷின்ஸும் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதே மாதிரி டெஸ்ட் கொஷின்ஸும் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ரிவிஷன் கொஷினும் வந்து உங்களுக்கு கொடுத்தாச்சு. எல்லாமே நம்ம சேனலில் Top 7 Tamil சேனலில் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்டில் எந்த இயல் வேணுமோ அதை சர்ச் பண்ணி தமிழ் படிக்கிறவங்க வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இப்போ டிஆர்பி பிஜி டிஆர்பியை பொறுத்தளவுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ 30 கொஷின்ஸ் கேட்பாங்க. மொத்தம் வந்து 50 மார்க்கு. ஸோ 40 + 10 இந்த பேட்டர்னில் தான் கொஷின்ஸ் வந்து கொஷினுக்குரிய மார்க் வந்து நம்மளுக்கு பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தம் வந்து 20 மார்க் வந்து நீங்கள் எடுத்தால் தான் வந்து உங்களுடைய மற்ற கொஷின்ஸ் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க, வேல்யூபிள் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வந்து தமிழுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுறீங்க. ஸோ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் 10th நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு வந்து 20 கொஷின்ஸ்க்கு 20 மார்க்குக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துட முடியும். ஸோ அதான் 10th வந்து ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் வந்து வேணுன்றவங்க படிச்சுக்கோங்க. தமிழ் மேஜராக இருக்கவங்களும் வந்து இனி டெப்த்தாக வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இலக்கணம். ஸோ இலக்கணமே வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம போடலாம். ஓகேங்களா? ஸோ இலக்கணத்துக்கு தனியாக டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து போடலாம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த 20 கொஷின்ஸ்க்கு வந்து எத்தனை கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து எங்களுக்கு கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.